கடமையான தொழுகைக்கு பிறகு மன் சப்பஹல்லாஹ ஃபி துப்ரி குல்லி ஸலாத்தின் ஸலாசன் வ ஸலாத்தின் வ ஹமிதல்லாஹ ஸலாசன் வ ஸலாத்தின் வ கப்பரல்லாஹ ஸலாசன் வ ஸலாத்தின். ஒவ்வொரு ஒரு நபர் தொழுகைக்கு பிறகு 33 தடவை சுப்ஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 33 தடவை அல்லாஹு அக்பர் என்று சொல்வாரேயானால் மொத்தம் 99. கால தமாமல் மிஆ, 100வது நம்பரை பூர்த்தி செய்யக்கூடிய விதமாக நம்ம முன்னால சொன்னோம்ல, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், முன்பு சொன்ன அந்த வார்த்தையை 100வது முறையாக சொல்லிவிடுவாரேயானால் நபிகள் நாயகம் சொல்றாங்க, குஃபிரத் ஹதாயாஹு, அவருடைய தவறுகளெல்லாம் மன்னிக்கப்படுகின்றது. அவருடைய தவறுகளுக்கான அளவு என்ன? வ இன்கானத் மிஸ்ல ஜபதில் பஹர், அது கடலின் நுரையளவுக்கு அவருடைய பாவங்கள் இருந்தாலும் சரி, கடல் நுரையளவுக்கு அவருடைய பாவங்கள் இருந்தாலும் சரி, இந்த சுப்ஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹு அக்பர் 33, 100வது முறையாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு என்று துவங்கக்கூடிய பிரார்த்தனை அதை நாம் சொல்வோமேயானால் கடல் நுரை அளவுக்கு நம்முடைய தவறுகள் இருந்தாலும் அல்ல மன்னிக்கப்படுகிறது.